Om Sai Ram, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனைகளை மேற்கொள்ளவிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பிரார்த்தனைகளை நாம் வணங்கும் சாயப்பா கண்டிப்பாக இதை காது கொடுத்து கேட்பார், கண்ணெடுத்து பார்ப்பார், நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பார் நிச்சயம். ஆகினாலே இந்த பிரார்த்தனையை நாம் அனைவரும் மனமுவந்து அவரிடத்திலே சொல்வோம். கண்டிப்பாக அவர் அவருடைய பாதங்களிலே வைக்கின்ற சரணாகதி அடைந்த இந்த பிரார்த்தனைகள் வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் இந்த பிரார்த்தனையை ஆரம்பிப்போம். இந்த கூட்டு பிரார்த்தனையை செய்வோம். ஜெய் சாய்ராம். சாயப்பா, எல்லாம் அறிந்த எல்லா சக்தியும் நிறைந்த உங்கள் பாதங்களிலே எங்கள் பிரார்த்தனைகளை நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த பிரார்த்தனையை உங்களிடத்தில் வைக்கிறோம். இந்த பிரார்த்தனைகள் ஒன்று இரண்டு அல்ல, உலகெங்கிலும் இருந்து வந்திருக்கிற சாயப்பானுடைய பிள்ளைகளாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். உங்கள் பாத கமலங்களே தொட்டு வணங்கி எங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் சீர்தூக்கி பார்த்து உடனுக்குடனாக சரி செய்து கொடுத்து எங்கள் சகோதர சகோதரிகள் அநேகர்கள் வந்திருக்கிறார்கள், பிரார்த்தனைக்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த பிரார்த்தனையை சரி செய்து கொடுத்து சீர் செய்து கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை பாதைகளை வழித்துணை சாயப்பா நீங்களே சரி செய்து கொடுக்க பிரார்த்தனை செய்கிறேன். இந்த இடத்துல வந்து உங்களிடத்திலே பாதங்களிலே இந்த பிரார்த்தனைகளை வைத்திருக்கிறோம். எங்கள் பிரச்சனைகள் என்னவென்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு தாய்க்கு குழந்தையினுடைய தேவை என்ன என்பது தங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் குழந்தைகளுக்கு என்ன தேவை என்பதை குழந்தைகள் அறிந்திருக்காது. ஆசை மட்டுமே குழந்தைகளுக்கு இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு என்ன தேவை என்பதை அறியாதிருக்கிற வயது. நாங்கள் எங்களுடைய வயது அதிகமானாலும் கூட எல்லா வயதினரும் சேர்ந்து உங்களிடத்திலே வந்திருக்கிறோம். எல்லா பருவத்தினரும் சேர்ந்து உங்களிடத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் வயது மட்டும் ஆகிவிட்டிருந்தாலும் கூட எங்களுக்கு தேவை என்ன என்பதை எங்கள் அறிவு இன்னும் எங்களுக்கு சொல்லவில்லை. இந்த தேவை இந்த நேரத்திலே இதை செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆகினாலே சாயப்பா, எல்லாம் எங்களுடைய தேவைகளெல்லாம் உணர்ந்திருக்கிற தயாபரனாகிய நீங்களே இவைகளெல்லாம் சரி செய்து எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களிடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரத்திலே இதுவரை எங்களை பாதுகாத்து இந்த நிமிடம் வரை எங்களுக்காக எங்களுக்கு உயிர் கொடுத்து, எங்களுக்கு உணவு கொடுத்து, எல்லா வகையிலும் எங்களுக்கு நீங்கள் உதவியாக இருந்திருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் தாயப்பா. சாயப்பா என்பதும் தாயப்பா என்பதும் ஒன்றுதான். எங்களுக்கு தாய் இல்லாவிட்டாலும் தந்தை இல்லாவிட்டாலும் எல்லா உறவுகளும் இல்லாது போனாலும் கூட நீங்களே எல்லா உறவாகவும் இருந்து எங்களை பாதுகாத்து வருகிறீர்கள். அதற்காக நன்றி, நன்றி. சாலையிலே செல்லுகின்ற பொழுதும் எல்லா நேரங்களிலும் வாழ்க்கையிலே ஒவ்வொரு பிரச்சனைகளில் நாங்கள் சிக்கிக் கொண்டிருந்தாலும் கூட எங்களை அதிலிருந்து மிகவும் லகுவாக எங்களை விடுவித்து கொடுத்திருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சாயப்பா.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.